நமது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வெற்றி வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற நமது அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நாங்கெல்லாம் கருப்பு முருகானந்தம் நிக்கணும் இந்த கட்சிக்காக கீழ்மட்டத்திலிருந்து உழைத்து பாஜகங்கிற ஒரு கட்சி நமக்கெல்லாம் என்னன்னு தெரியாதப்ப உழைத்தவர். இன்னொன்னு, படிப்படியா வளர்ந்தவர். பழனிசாமி மாதிரி தவழ்ந்து வந்து வரல, உழைத்து வந்தவர். ஒன்றிய கவுன்சிலராக இருந்து செயல்பட்டவர், மாவட்ட கவுன்சிலராக இருந்து செயல்பட்டவர், தங்கள் இயக்கத்தை அங்க வளர்த்தவர். இன்னைக்கு மோடிக்கு ஆதரவு வரை தான் தமிழ்நாட்டில் இருக்கு, அதுதான் உண்மை. மோடி தான் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற எண்ணம் எல்லார்ட்டையும் இருக்கு. எதிர்ப்பலையெல்லாம் கிடையாது. ஆதரவு ஒரு தொகுதிக்கு எப்படி மாறுபடலாம் அந்தந்த லோக்கல் ஃபேக்டர்ல. ஆனா எதிர்ப்பாலாம் ஒண்ணும் கிடையாது. எதிர்ப்பலையே திமுக ஆட்சிக்கு எதிர்ப்பாதான் இருக்கு. நீங்கள் உதவி செய்கிறீர்கள். தமிழ்நாட்டிற்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை கருப்பு முருகானந்தம் அவர்கள் மூலம் உரிமையோடு மத்திய அரசாங்கத்திடம் பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் நமது தாமரை.